வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமான அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபை கருணையினால் 5 தராவீகள் 6.25 ஜுசுகள் நிறைவு பெற்றிருக்கிறது. இன்று ஓதப்பட்ட வசனங்களில் அல்லாஹு தாலா சூரத்துல் மாயிதா, மாயிதான்னு சொன்னால் உணவு தட்டுக்கள் அப்படின்னு அர்த்தம். ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டத்தார்கள் விண்ணிலிருந்து அல்லாஹ்விடத்திலே உணவு வேண்டினார்கள். அதற்காக அவர்களுக்கு வானத்திலிருந்து தட்டுக்களின் மூலமாக உணவு வந்தது. அதனுடைய தலைப்பையே என்று ஓதப்பட்ட சூரத்துல் மாயிதா என்ற ஒரு சூரா. ஏராளமான செய்திகள் இதற்குள்ளே இருக்கிறது. அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும், இன்றைய நாளில் இந்த மார்க்கத்தை நாம் பரிபூர்ணமாக சம்பூர்ணமாக ஆக்கிவிட்டோம் என்று அல்லாஹுவினுடைய வசனம். ஹஜ்ஜத்துல் விதாவில் வச்சு இந்த ஆயத்து இறங்குச்சு. ஹஜ்ஜில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரஃபாவில் இருக்கும் பொழுது இந்த வசனம் என்ன செஞ்சு இறங்குச்சு. சஹாபாக்கள்லாம் ஆனந்தத்தில் குதித்தார்கள். ஒரு பெரிய மார்க்கம், நீண்ட நெடிய மார்க்கம், 23 ஆண்டுகள் கஷ்டப்பட்டு ஒவ்வொரு ஆட்களாக கஷ்டப்பட்டு அதற்காக நீ பல்வேறு தியாகங்கள், கொலை செய்யப்பட்டு ஊரை விட்டு நாடு விட்டு வந்து எல்லாம் முடிந்ததற்கு பின்னால் இந்த தீனை பூர்த்தியாக்கி விட்டேன் என்று அல்லாஹ் சொன்ன பொழுது சஹாபாக்களுக்கெல்லாம் ரொம்ப ஆனந்தம், ரொம்ப மகிழ்ச்சி. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அழுதார்கள். அபூபக்கர் நாயகம் அழுதாங்க. காரணம் கேட்ட பொழுது மக்களெல்லாம் மகிழ்ச்சியில் துள்ளி கொண்டிருக்க, சந்தோஷத்தில் இருக்க, அபூபக்கர் அவர்களே நீங்கள் ஏன் அழுகிறீர்கள் என்று கேட்கப்பட்டது. அப்ப சொன்னாங்களா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நோக்கத்திற்காக இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்டார்களோ வந்த வேலை முடிஞ்சிருச்சு. அப்படின்னா என்ன அர்த்தம்? நபியினுடைய வேலை முடிந்து விட்டால் இந்த உலகை நபி அவர்கள் பிரிய போகிறார்கள். நம்மளை விட்டு என்ன செய்றாங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பிரிவு செய்தி இந்த வசனத்திற்கு உள்ளால் இருக்கிறது, அதை நினைத்து அழுகிறேன் என்று என்ன செஞ்சாங்க அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள் என்ற செய்தியை என்ன செய்யறாங்க வரலாறுகளின் வாயிலாக. அதுக்கு பின்னாடி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரபியுல் அவ்வல் என்ன செய்து மௌத், ஒரு 2 மாதம் கழித்து நபி அவர்கள் இந்த உலகை பிரிந்தார்கள் என்ற செய்தி. இந்த ஓதப்பட்ட வசனங்களில் குற்றவியல் சட்டமான சம்பந்தமான, இஸ்லாமிய குற்றவியல் சம்பந்தமான வசனங்கள் என்ன செய்ய ஓதப்பட்டுச்சு. இப்படி நிறைய விஷயங்கள், சூதாட்டம் பற்றி, குடிப்பதை பற்றி, ஜோசியம் பார்க்கறது பற்றி, இப்படி நிறைய விஷயங்கள். அல்லாஹ் தாலாவினால் எதுவெல்லாம் ஹலாலாக ஆக்கப்பட்டது, உணவுல, குடிக்கிறதுல, அது உணவுல எந்தெந்த உணவு ஹலாலு, அந்த உணவு எப்படிலாம் இருக்கணும் அப்படிங்கிற நீண்ட செய்தி இன்று ஓதப்பட்ட வசனங்களுக்கு உள்ளே இருக்கிறது. ஹைர், இன்று ஓதப்பட்ட வசனங்களில் ஆரம்பத்திலேயே சூரத்துன் நிசாவினுடைய கடைசியிலேயே நபிமார்கள் சம்பந்தமாக ஒரு சில செய்திகளை அல்லாஹு தாலா சொல்லி காட்டு. இன்னா உஹைனா இலைக கமா உஹைலா இன்னும் வரிசையாக நபிமார்களுடைய பேர் ஈசா வ ஈசா வ அய்யூப வ யூனுஸ் வ தாவூ அப்படிலாம் நிறைய என்ன செஞ்சு வரிசையாக பேர் வந்துச்சு. நபிமார்களுடைய செய்திகள் நிறைய வந்துச்சு. பேர் மட்டுமல்ல, சில சில விஷயங்கள் என்ன செஞ்சா ஈசா அலைஹிஸ்ஸலாம் சம்பந்தமாக ஒரு சில செய்திகள்லாம் என்ன செய்து இன்று ஓதப்பட்ட வசனங்களில் வந்தது. ஹைர். இப்ப நபிமார்கள் யார்? அல்லாஹுவினால் அனுப்பப்பட்ட தூதர்கள். அல்லாஹுவினால் அனுப்பப்பட்ட தூதர்கள். நபிமார்கள் சம்பந்தமான ஒரு சில செய்திகளை தெரிஞ்சுக்கணும். 1,24,000 நபிமார்கள் இருக்கிறாங்க. அதுல 313 ரசூல்மார்கள் இருக்கிறாங்க. அதுல 5 உலுல் அஸ்ம் நபிமார்கள் இருக்கிறாங்க. ஆக தலைவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நம்ம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழும் காலமெல்லாம் என்ன சொன்னாங்க? நபிமார்களுக்கு மத்தியிலே ஏற்றத்தாழ்வுகள் இல்லை, என்னை யாரை விட உயர்த்தி பேசாதீங்கன்னு சொன்னாங்க. ஆனா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வ குல்லன், இன்னைக்கு ஓதப்பட்ட வசனத்துல வ குல்லன் ஃபல்லல்னா அலல் ஆலமீன், சிலரை விட சிலர் என்ன செஞ்சிருக்கான், தில்க ருசுல் ஃபல்லல்னா பாதஹும் அலா பாத் மின்ஹும் மன் கல்லமல்லாஹ், சிலரை விட என்ன செஞ்சிருக்கிறோம், சிலரை நாம் அகிலத்தார்களை விட உயர்த்தி இருக்கிறோம். நபிமார்களிலே என்ன செஞ்சிருக்கிறார் அல்லாஹ் தஆலா ஒரு சில நபிமார்களை உயர்ந்த இடத்தில் வைத்திருக்கிறான். ஹைர். இப்ப நபிமார்கள் என்றால் யார்? நபிமார்களுடைய விஷயங்கள் என்ன செஞ்சிடணும், நாம ஒரு சில விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நபிமார்கள் சம்பந்தமாக ஒரு சில விஷயங்கள். 1,24,000 நபிமார்களாக இருந்தாலும் அவ்வளவு பேருமே மனிதர்கள். மாற்றார்கள் சொல்லுவது போல எங்கேயுமே கடவுள் கிடையாது. நம்ம எந்த இடத்திலும் மார்க்கம் யாரையுமே அல்லாஹ்வுடைய ரேஞ்சுக்கு கொண்டு போகல. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களில் இருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை நபிமார்கள் தான் அல்லாஹ்வுடைய தூதுவர்கள். அவர்கள் மற்ற ஒரு லிங்கத்தை எடுத்தா கடவுள்னு சொல்லிடுறான், வேற ஏதாவது பேர் வச்சுக்கிறான். என்ன ஒரு குறிப்பிட்ட நாள் வந்தால் ஒரு பெரிய கூட்டம் போடுறான், உள்துறை அமைச்சர்லேருந்து எல்லாரும் நடிகர் நடிகைகள்லாம் போய் மொத்தமாக கிடக்குறான். அவன் சும்மா குடிச்சிட்டு கஞ்சா சொல்றாங்க, கஞ்சாவை போட்டு ஆடுறாங்கிறாங்க, அல்லாஹ்வுக்கு தான் வெளிச்சம், அதை உட்கார்ந்து வணக்கம்னு சொல்றான். அவன் ஒரு பெரிய கடவுள் ரேஞ்சில் வச்சுக்கிறான். ஆனால் மார்க்கத்தை பொறுத்தவரை நபிமார்கள் என்றால் மனிதர்கள். நாம எப்படி சாப்பிட்றோம், நாம எப்படி குடிக்கிறோம், நாம எப்படி தூங்குறோம், நாம எப்படி கடைவீதி மலஜல தேவை எல்லாம், அதுபோல அனைத்து விதமான தேவைகளையும் உடையவர்கள் தான் நபிமார்கள். வேற எங்கிருந்து வந்தவங்க அல்ல, மலக்கல்ல. அவர்கள் நபிமார்கள் என்பவர்கள் அவர்களும் மனிதர்கள். குல் இன்னமான பஷரும், நபியை நீங்கள் சொல்லுங்கள், இன்னமான பஷரும் மிஸ்லுக்கும் யூஹா, நான் உங்களை போன்ற ஒரு மனிதர் தான், எனக்கு அல்லாஹ்வினுடைய வஹி வருது அப்படிங்கிற செய்தி என்ன செய்து குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்றான். நபிமார்களும் மனிதர்கள் தான் அப்படிங்கிற விஷயத்தை அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஒரு நாள் தொலை வச்சாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். லுஹர் நினைக்கிறேன், இல்லை லுஹர் இல்லை அசர் தொலை வச்சோடனே ஒரு நாள் 3 ரக்கா தொழு வச்சுட்டாங்க. லுஹரையோ அசரையோ 3 ரக்கா தொழு வச்சுட்டாங்க. எப்பவும் போல தொழு வச்சுட்டு போயிட்டாங்க. பள்ளியாசலை விட்டு வெளியே வந்து ஒரு காய்ந்த மரத்தின் மீது சாய்ந்திருந்தாங்க. சாய்ஞ்சிருக்கும் பொழுது சஹாபாக்களுக்கெல்லாம் ஒரு விதமான எப்படி போய் கேட்கறது, தொழு வச்சது 3 எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. ஆனாலும் எப்படி போய் பெருமானாரிடத்திலே கேட்பது? குசு குசுன்னு மக்கள்லாம் சஹாபாக்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு சஹாபி பெருமானார் பக்கத்துல போய் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், தொழுகை சுருக்கப்பட்டுருச்சா? தொழுகை 4 3 ஆயிடுச்சா? தொழுகை சுருக்கப்பட்டு விட்டதா அல்லது தங்களுக்கு மறதி ஏற்பட்டதா, மறதி ஏற்பட்டதான்னு கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுருக்கப்படவும் இல்லை, மறதி ஏற்படவும் இல்லை, நான் கரெக்டாக தான் தொழ வச்சேன், 4 தான் அப்படின்னு சொன்னாங்க. இல்லை யா ரசூலல்லாஹ், எல்லாரும் சேர்ந்து சொன்னாங்க, 3 தான் தொழ வச்சிங்க, 3 தான் தொழ வச்சிங்க. அப்பதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நானும் உங்களை போன்றுதான், உங்களுக்கு மறதி ஏற்படுவது போல் எனக்கும் எனது மறதி ஏற்படுகிறது, ஞாபகம் ஊட்டுங்கள். என்ன செஞ்சாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்களுக்கு நினைவு வருகின்ற பொழுது எனக்கு ஞாபகம் ஊட்டுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. ஆக மனிதர்கள் தான் நபிமார்கள், அவர்களுக்கும் மறதி என்பது உண்டு. எல்லா விதமான நமக்கு என்னென்ன இருக்கிறதோ அத்தனையும் அல்லாஹ்வினுடைய தூதர்களுக்கு உண்டு என்ற செய்தி இந்த ஹதீஸின் வாயிலாக, ஆயத்தின் வாயிலாக என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அடுத்து 1,24,000 நபிமார்கள், ஒருத்தர் கூட பெண் இல்லை, ஒரு நபி கூட பெண் நபி இல்லை. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல 1,24,000 நபிமார்களாக இருந்தாலும் குர்ஆன்ல 25 நபிமார்களுடைய பெயரைத்தான் சொல்றான். அந்த 25 நபிமார்களில் கூட ஒரு சில நபிமார்களுடைய வரலாறு தான் சொல்கிறான், ஒரு சில நபிமார்களை சின்ன சின்ன குறிப்போடு சொல்கிறான், ஒரு சில நபிமார்களுடைய பெயர் மட்டுமே இருக்கு. துல் கிஃபுல் அப்படின்னு ஒரு நபி பெயர் மட்டும்தான் இருக்கு. யஸ அப்படின்னு ஒரு நபி பெயர் மட்டும்தான், வரலாறு வேற எதுவுமே கிடையாது. ஆக அந்த நபிமார்களில் 1,24,000 பேர்ல ஒரு பெண் கூட நபியாக வரவில்லை. இப்ப இந்த இஸ்லாத்தினுடைய பல்வேறு இஸ்லாத்தின் மீது சொல்லுகின்ற குற்றச்சாட்டுகளில் இதுவும் ஒரு குற்றச்சாட்டு. ஏன் பொம்பளை வரல, பொம்பளைக்கு தகுதி இல்லையா, பொம்பளை என்னதான் செய்றாங்க இந்த காலத்துல, அப்ப அந்த நபி தூதுத்துவத்தை பெண்கள் எத்தி வைக்க மாட்டார்களா, ஏன் மாற்றார்கள் என்ன செய்றாங்க, ஒரு குற்றச்சாட்டு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரே ஒரு ஹதீஸ் தான் இதற்கு பதில். இந்த உலகத்தில் தோன்றிய ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் கியாமத் வரை உள்ள மனிதர்களில், ஆதம் முதல் கியாமத்தினுடைய கடைசி மனிதர் வரை உண்டான மனிதர்களில் உள்ள மனிதர்கள் படுகின்ற சிரமங்களில் ஆக சிரமத்தை பெற்றவர்கள் நபிமார்கள். கஷ்டம் யார் பட்டது ரொம்ப?
எல்லா மனிதனும் சொல்லுவான், வாழ்க்கை என்ன வாழ்க்கை, நம்ம என்ன வாழ்க்கை வாழ்றோம், என்ன கஷ்டப்படுறோம், நம்மளாம் பேசிக்கிறது. நம்மளாம் ஒரு கஷ்டம் வந்தால், துன்பம் வந்தால், துயரம் வந்தால் நம்ம அந்த ஆற்றாமையை வெளிப்படுத்துகின்ற பொழுது நம்ம தாங்க முடியாத வெளிப்படுத்துறோம். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இருக்கின்ற மனிதர்களிலேயே ஆதம் முதல் கடைசி மனிதர் வரை துன்பங்களில் ஆக துன்பப்பட்டவர்கள் நபிமார்கள். எந்த அளவுக்குலாம் துன்பப்பட்டிருக்கிறாங்க, அடிக்கப்பட்டிருக்கிறாங்க, ஊரை விட்டு விரட்டப்பட்டிருக்கிறாங்க, துரத்தப்பட்டிருக்கிறாங்க, எல்லா இழிவுகளும் செய்யப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள், கொலை கூட செய்யப்பட்டிருக்கிறாங்க. 70 நபிமார்களை யூதர்கள் கொலை செய்திருக்கிறார்கள் என்ற செய்தியெல்லாம் என்ன செய்கிறோம், நம்ம பார்க்கிறோம். அப்ப கொலை என்ன செஞ்சிருக்கிறாங்க, நபிமார்களை செய்திருக்கிறார்கள். இதிலே பெண்கள் எந்த துணிவோடு போராடுவார்கள், பெண்கள் எப்படி துணிவோடு போராடுவார்கள்? அதனால் ஏதேனும் அசம்பாவிதம் நிகழ்ந்து அசிங்கமாகிவிடக் கூடாது என்பதற்காக வேண்டியும் அல்லாஹு தாலா பெண்களை நபியாக அனுப்பவில்லை என்ற ஒரு காரணமாகவும் இருக்கலாம். அல்லாஹு தாலாவே அறிந்தவன். ஆக பெண்கள் யாரும் செய்யாது, நபிமார்கள் கிடையாது. அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் நபி என்பது கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட என்ன செஞ்சிருச்சு, ஒட்டுமொத்த 1,24,000 நபியும் முற்று பெற்றுருச்சு. இனிமே யாரும் கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எனக்கு பின்னால் 30 பேர் பெரும் பொய்யர்கள் தன்னை நபி என்று வாதிடுவார்கள், தன்னை நபி என்று சொல்லுவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கால கொஞ்ச காலகட்டத்திலேயே இருக்கும் பொழுதே சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்திற்கு பின்னால் அபூபக்கர் நாயகனுடைய ஆட்சி காலத்தில் கூட முசைலமா அப்படின்னு ஒரு பொய்யன் இருந்தான். தன்னை நபின்னு சொன்னான், தன்னை நபின்னு சொன்னான். ஒரு யுத்தத்தின் மூலமாக கொலை செய்யப்பட்டார் என்ற வரலாறு பார்க்கிறோம். இப்போ ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி கூட பாகிஸ்தான் நினைக்கிறேன், அகமது மிர்சாத் அகமது குலாம் காதியானி, இப்போ காதியானி மார்க்கெட் வச்சுருக்காங்களே, அகமதியாக்கள்னு சொல்லுவாங்க. நீங்கள் நெட்லைனா அதை போய் பார்த்துடாதீங்க, நெட்லைனா அதை போய் பார்த்துடாதீங்க, பார்க்கக்கூடாது. ரொம்ப மோசமான கொள்கைகளை உள்ளவர்கள். அதாவது தேனில் அப்படி வாழைப்பழத்தை அப்படியே தேனில் கலந்து தந்த மாதிரி இருக்கும் படித்தா. ஆனால் அகமது குலாம் மிர்சா குலாம் அகமது காதியானி அவன் பேர், தன்னை நபி என்று சொல்லிவாதி உலகத்தில் இந்தியாவுக்குள்ள அவனுக்குன்னு பெரிய கூட்டம்லாம் இருக்குது. திருச்சியில் இருக்குது, மேலப்பாளையத்தில் இருக்குது, 30 வருஷத்துக்கு முன்னாடியே இருக்குது. அந்த 19ன்னு சொல்லுவாங்க, ஏன் மௌலானா அப்படித்தானே, 19 கூட்டம்னு சொல்லுவாங்க. அது பின்னாடி பெரிய வரலாறு உண்டு. இந்த சமீபத்திய காலத்தில் கூட 1400 ஆண்டுகள் கழித்தும் தன்னை நபி என்று வாதிடக்கூடியவர்களுடைய சொல்லவனும் இருந்தால் அவனை பின்பற்றக்கூடியவர்களும் இருக்கிறார்கள் என்ற செய்திக்காக வேண்டி உங்களுக்கு ஒரு சின்ன குறிப்பு. கடைசியில் நபிமார்களுடைய பொறுத்த வரைக்கும் எங்கே இறந்தாங்களோ, எந்த இடத்தில் இறந்தார்களோ அங்கேயே அடக்கம் செய்யப்படணும். இஸ்லாமிய சட்டம், எந்த நபியாக இருந்தாலும் சரி, எந்த இடத்தில் இறந்தார்களோ அந்த இடத்தில் அடக்கம் செய்யப்பட வேண்டும். இப்ப இந்த மிர்சா குலாம் அகமது காதியானி இருக்கான்ல, கக்கூசுல இறந்தான். எங்க அல்லாஹ் எப்படி இழிவுபடுத்திட்டான், கக்கூசுல இறந்தான். கக்கூசுல அடக்கம் செய்ய முடியுமா?
நபிமார்கள் எங்கு இறந்தாலும் வஃபாத்தானாலும் இறந்த இடத்திலேயே அவர்களுக்கு கபர். இவன் இறந்தது கக்கூசில். அல்லாஹு தஆலா அவன் நபி இல்லை என்பதற்கு ஒரு பெரிய அத்தாட்சியை கொடுத்தும் வழிகட்ட முட்டாள்கள் இஸ்லாம் என்ற போர்வையில் அவனை பின்பற்றி கொண்டு என்ன செய்கிறாங்க இருக்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்திற்கு பின்னால் நபி என்பது இல்லை. ஹைர், இப்ப அல்லாஹு தஆலா சில வசனங்களை சொல்றான். அந்த வசனங்கள்ல நபிமார்கள் உண்டான ஒரு செய்திகளை சொல்றான். நபிமார்கள் மீது நபிமார்களை பற்றி உண்டான செய்திகள் அனைத்தும் இந்த உம்மத்திற்கு பெரிய பாடம். இருந்தாலும் ஒரு ரெண்டு மூன்று விஷயங்கள், ஒரு ரெண்டு மூன்றே விஷயங்கள், வேற ஒண்ணும் இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்தான். படைச்சு வகுல்னா, நாம் சொன்னோம், யா ஆதம் உஸ்குன், சொர்க்கத்தில் நீங்க இருங்க. எங்க ஆதம் ஹவ்வா ரெண்டு பேரும் சொர்க்கத்தில் நீங்க இருங்க அப்படின்னு அல்லாஹு தாலா ஆதம் ஹவ்வாவை பார்த்து ஜோடியாக சொர்க்கத்தில் உலா வாருங்கள்னு சொன்னான். இந்த ஒரு சின்ன பாயிண்ட்ல இருந்து இமாம் பெருமக்கள் முஃபஸ்ஸிரீன்கள் நமக்கு சொல்லித் தருகின்ற செய்தி, கணவன் எங்கு இருக்கிறாரோ அங்குதான் மனைவி இருக்கணும், கணவனோடு சேர்ந்துதான் மனைவி இருக்க வேண்டும் என்ற செய்தியை இமாம் பெருமக்கள் முஃபஸ்ஸிரீன்கள் நமக்கு வகுத்து தருகிறார்கள். நிர்பந்தமான சூழ்நிலை, வெளிநாட்டில் சம்பாதிக்க போயிட்டோம், முடிஞ்ச அளவு கூட்டிட்டு போறதுக்கு முயற்சி செய்யணும், இல்லை தொழிலை இங்கேயே பெருக்கிறதுக்கு முயற்சி செய்யணும், கூட இருக்கிறது ரொம்ப சிறப்பு அப்படிங்கிற செய்தியை இமாம் ராசி உள்ளிட்ட முஃபஸ்ஸிரீன்கள் இந்த வசனத்திற்கு ஒரு சின்ன விளக்கத்தை நமக்கு தருகிறார்கள். அடுத்து வகுலா மின்ஹா ரகதன் ஹைத்து ஷிஅ்துமா, நீங்க ரெண்டு பேரும் அல்லாஹ் சொல்றான், இந்த சொர்க்கத்துக்குள்ள நீங்க நாடியதை என்ன செய்யுங்க, சாப்பிடுங்க, நீங்க நாடியதை சாப்பிடுங்க. ரெண்டு பேருக்குமே சொல்றான், ஒரு ஆளுக்கு சொல்லல. இப்ப இதுல இருந்து என்ன நமக்கு சொல்லித் தர்றாங்க, படைச்சாச்சு, சொர்க்கத்துல விட்டாச்சு, சொர்க்கத்துல தங்குங்கன்னு சொல்லிட்டான், விரும்பியதை சாப்பிடுங்கன்னு ரெண்டு பேருக்குமே சொல்லியிருக்கிறான். முஃபஸ்ஸிரீன்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். நம்ம ஊர்ல பழக்கம் இருக்கு, தமிழ் கலாச்சாரம்னு சொல்லுவோம், தமிழ் கலாச்சாரம்னு சொல்லுவோம். வீடுகள் அந்த காலத்துல ரொம்ப இருந்துச்சு. கணவன் சாப்பிட்டாதான் அந்த தட்டில் எச்சி தட்டில் மனைவி சாப்பிடுவாங்க. நம்முடைய அத்தா அம்மா மாதிரி அந்த காலத்துல அப்படித்தான் இருந்தாங்க. இப்பெல்லாம் அப்படி இல்லை. நம்ம 2 மணிக்கு வீட்டுக்கு போனா ஒண்ணுக்கெல்லாம் சாப்பிட்டு தட்டை கோத்துட்டு படுக்க போயிடுறாங்க. இப்போ இந்த காலம் அப்படி காலம். நம்ம கணவனெல்லாம் எதிர்பார்க்கறதெல்லாம் வீட்டில் ஒரு ஒன்று ரெண்டு வீடுகளில் தான் இருக்கு. கணவன் எப்பவும் வருவார், அவர் பாட்டுக்கு சாப்பிடுவார், போட்டு சாப்பிடுவார், படுப்பார் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. இப்ப அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது, ஆதமே நீ சாப்பிட்ட பின்னால் ஹவ்வாவே நீங்கள் சாப்பிடுங்கள் அப்படின்னு சொல்லலை. அல்லாஹ் சொல்ல சமத்துவத்தை சொல்கிறான். நீங்க சாப்பிடுங்க, யாருக்கு என்ன பசிக்குதா போட்டு சாப்பிடு, இல்ல பிரிவினைலாம் நீ சாப்பிட்ட கணவன் சாப்பிட்டதுக்கு பிறகுதான் மனைவி சாப்பிடணும் அப்படிங்கிற தத்துவமெல்லாம் நம்முடைய மார்க்கத்தில் இல்லை என்ற செய்தி என்ன செய்றாங்க நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அடுத்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தவறு செஞ்சிட்டாங்க.
வானத்திலிருந்து இறக்கப்பட்டாங்க. கீழே இறக்கியாச்சு. ஆதம் ஹவா ரெண்டு பேருமே இறக்கியாச்சு. இப்போ ரெண்டு பேருமே தவறை உணர்ந்து கொண்டார்கள், தவறை உணர்ந்து கொண்டார்கள். இப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் சாப்பிட்டதற்கு பின்னால் தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அந்த பழத்தை சாப்பிட்டாங்க. முதல்ல சாப்பிட்டது யாரு? சாப்பிட தூண்டியதும் சாப்பிட சொன்னதும் முதல்ல சாப்பிட்டு காட்டியதும் ஹவ்வா அம்மா தான் முதல்ல சாப்பிட்டது. அதற்கு பின்னால் தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சாப்பிட்டாங்க. ஆனால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ரப்பிடத்திலே துவா செய்யும் பொழுது, மன்னிப்பு கேட்கும் பொழுது, ஹவ்வா சாப்பிட்டனால் தான் நான் சாப்பிட்டேன் ரப்பே என்ன மன்னிச்சிருன்னு சொல்லலை. அதாவது சூழல் வந்தால் அடுத்தவரை காட்டி கொடுக்காதீர்கள் என்ற செய்தியை இந்த நிகழ்வின் மூலமாக, வசனத்தின் மூலமாக நமக்கு என்ன செய்றாங்க முஃபஸ்ஸிரீன்கள் சொல்லித் தருகிறார்கள். ரப்பனா, எங்களுடைய இறைவா, லலம்னா அன்புசனா, எங்களுக்கு நாங்களே அநியாயம் செய்து கொண்டோம். ஒருத்தரை விட்டுட்டு அவர் செஞ்சதுனால நான் செஞ்சுட்டேன் என்னைய மன்னிச்சிருன்னு சொல்லலை, காட்டி கொடுக்கல. ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்றாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, எங்கள் இருவருமே நாங்கள் எங்களுக்கு நாங்களே அநீதம் செய்து கொண்டோம், ரப்பே ரஹ்மானே எங்களை மன்னித்து விடு, நீ மன்னித்து கிருபை செய்யவில்லை என்றால் நஷ்டவாளிகளில் ஆகிவிடுவோம் என்ற செய்தியை ஒருத்தர் ஒருத்தர் எப்படிப்பட்ட சூழல் இருந்தாலும் அடுத்தவரை காட்டி கொடுத்து தான் தப்பிக்க கூடாது என்ற செய்தியை அல்லாஹு தாலா இந்த வசனத்தின் மூலமாக நமக்கு உணர்த்தி காட்டுகிறான் அப்படிங்கிற செய்தியெல்லாம் பார்க்கிறோம். யூசுப் அலைஹிஸ்ஸலாமுக்கு 11 பிள்ளைங்க இருந்தாங்க. 11 பிள்ளைங்க. அந்த 11 பிள்ளைங்கள்ல 11 பிள்ளைங்க இருந்தாங்க. பொதுவாக நமக்கு சொல்ற செய்தி என்னன்னு சொன்னா, பிள்ளைகள் நமக்கு அதிக ஒன்றுக்கு மேற்பட்ட பிள்ளைகள் இருந்தால் பிள்ளைகளை சமத்துவமாக சமமாக அன்பு செலுத்தணும். எந்த பிள்ளையா இருந்தாலும் சரி, ஆம்பளை பிள்ளைனா மடியில் தூக்கி வச்சுக்கிறது. இப்போ இந்த காலத்தில் என்னன்னு சொன்னா, ஆம்பளை பையனா அம்மாட்ட ஒட்டிடுறது நிறைய வீடுகளில், பெண் பிள்ளைனா யாருது அத்தாட்ட ஒட்டிக்கிறது. இது ஒரு நடைமுறையில் கலாச்சாரமாகவே இருக்கு. ஆம்பளை பிள்ளைன்னா அம்மாட்ட ரொம்ப செல்லம், பெண் பிள்ளைன்னா அத்தாட்ட ரொம்ப செல்லம். பிரித்து இந்த பிரிவினையை நீங்கள் காட்டாதீர்கள். இந்த நிகழ்வின் மூலமாக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா 11 பிள்ளைகளை கொடுத்தான். ஒரு பிள்ளைக்கு மேலே ரொம்ப பாசமாக இருந்தாங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மேலே ரொம்ப பிரியமாக இருந்தாங்க. அப்படி பிரியமாக இருந்த காரணத்தினால் என்ன நிகழ்வு நடந்துருச்சுன்னு சொன்னால், ஒருத்தர் மேலே மட்டும் ரொம்ப பிரியமாக இருக்கார், தூக்கி கொண்டு போய் கிணத்துல போட்டாங்க. தூக்கி கொண்டு போய் கிணத்துல போட்டாங்க. யார? தம்பியை தூக்கி கிணத்துல போட்டாங்க அப்படிங்கிற செய்தியை குர்ஆன்ல இந்த நிகழ்வை நமக்கு ஒரு படிப்பினையாக அல்லாஹ் தஆலா சொல்லித் தருகிறான். இதிலிருந்து கிடைக்கிற செய்தி என்னன்னு சொன்னா, பிள்ளைகளுக்கு மத்தியில் பாசத்தை அன்பை வெளிப்படுத்துகின்ற பொழுது ஏற்றத்தாழ்வை அவர்களுக்கு மத்தியில் காட்டக்கூடாது. எத்தனை பிள்ளை இருந்தாலும் சரி, ஒரு பிள்ளையை மட்டும் ரொம்ப அந்த இதை நீங்க காட்டாதீங்க. ஒரு பிள்ளை வழி தவறுவதற்கும் அது காரணமாக ஆகிவிடும். மற்ற பிள்ளைகள்லாம் கெட்டு போறதுக்கு என்ன செய்யும்? அது ஒரு காரணமா. ஒரு பிள்ளையை நம்ம அன்பா வச்சிருந்தோம், ஒரு பிள்ளை மட்டும் நல்லா தட்டி தட்டி கொடுத்தோம், ஒரு பிள்ளை கேட்டதை மட்டும் வாங்கி வாங்கி கொடுத்தால் என்னாகும்? மற்ற பிள்ளைகள் மத்தியில தாழ்வு மனப்பான்மை, தந்தை நம்மை கவனிக்கவில்லை, அன்பு செலுத்தவில்லைன்னு என்ன செஞ்சிடும்? ஒரு பிரிவினை வந்துடும், பொறாமை வந்துடும். அதுக்கு இடம் கொடுக்காதீங்க அப்படிங்கிற செய்தியை இந்த நிகழ்வுக்கு உள்ளால் நமக்கு இருக்குது. மூசா அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய கூட்டத்தார்களை நிறைய பேர், கிட்டத்தட்ட 6 லட்சம் பேரை கூட்டிட்டு போனாங்க. தன்னுடைய கௌமுகளை தப்பிக்கிறதுக்கு கூட்டிட்டு போனாங்க. கூட்டிட்டு போனா பின்னாடி ஃபிரௌனுடைய படையெல்லாம் வந்துருச்சு, நெருக்கமா வந்துருச்சு. எதிர்த்தாப்புல கடல் வந்துருச்சு. இங்கேயும் போக முடியாது, ரிட்டனும் போக முடியாது. ரிட்டர்ன் போய் ஆரம்பத்துலேருந்து ஒழுங்கா இருந்திருந்தா உயிரோடு இருந்திருக்கலாம். இப்போ போனால் தண்ணிக்குள்ளே போகணும். இக்கட்டான தருணத்தில் அல்லாஹ் சொன்னா, கையில் இருக்கிறத வச்சு அடின்னு சொன்னான். கையில் என்னது? குச்சி தான் இருந்துச்சு. குச்சியை வச்சு கடல்ல அடின்னு சொன்னான். அடிச்சாங்க, கடல் பிளந்துருச்சு. இப்ப நமக்கு என்ன செய்தி? தப்பித்தார்கள் என்ற செய்தி குர்ஆனுடைய வரலாறு. இதுல நமக்கு என்ன ஒரு பாடம் அப்படின்னு சொன்னா, ரப்பினுடைய கட்டளைகள் நமக்கு சொல்லப்பட்டால், ரப்பினுடைய கட்டளைகள் நமக்கு சொல்லப்பட்டால், ஏன் எதற்கு கம்பால அவ்வளோ இக்கட்டான தருணத்துல கடல்ல போய் கம்பால அடிக்கிறதை யோசிச்சு பார்த்தா நடக்குமா? ஒரு கற்பனைக்காவது எட்டுமா? ஆனா அல்லாஹ் சொன்னா, அடிச்சாங்க, கடல் பிளந்துருச்சு. அடிச்சாங்க, கடல்ல நம்ம அடிச்சா பிளக்குமா? பிளக்காது. ரப்பு சொன்னான், ரப்புடைய கட்டளை என்றால் எந்த நிலையிலும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு பாடத்தை அல்லாஹு தாலா இதன் மூலமாக தருகிறான். நபிமார்களுடைய வாழ்க்கை எல்லாமே எதுவெல்லாம் குர்ஆனில் ஹதீஸில் சொல்லித் தரப்பட்டிருக்கிறதோ அத்தனையும் நமக்கு பெரும் பாடம். அல்லாஹு தாலா விளங்கி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக, வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த, வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன், வ ஸலாமுன் அலல் முர்சலீன், வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.